thalapathy பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சிக்கு கிளம்பிட்டாரு. அதாவது கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. அண்ட் டைம் ஆக ஆக இறப்பு எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு துயரமான சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கு. இது சம்பந்தமா காலையிலேயே thalapathy தமிழக அரசு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு சோசியல் மீடியா பதிவையும் போட்டிருந்தாரு. ஸோ இப்போ பாதிக்கப்பட்டவங்களை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்றதுக்காக ஸ்ட்ரைட்டா கள்ளக்குறிச்சிக்கே thalapathy கிளம்பிட்டாரு. நைட்டு 8 to 8:30 கிட்ட கள்ளக்குறிச்சி ரீச் ஆயிடுவாரு. அண்ட் இறந்தவங்களோட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் இழப்பீடு வழங்கவும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் இந்த கள்ளசாராயம் குடிச்சதுல நிறைய பேருக்கு பார்வையும் போயிருக்கான். அண்ட் இன்னமும் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் இருக்காங்க. பலி எண்ணிக்கை உயர்ந்துகிட்டே இருக்கிறது இன்னும் அச்சுறுத்தலா இருக்கு. அண்ட் உயிரிழந்த குடும்பங்களுக்கு அரசு சார்பாக 10 லட்சம் இழப்பீடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஒழுங்கா முன்னாடியே நடவடிக்கை எடுத்திருந்தா இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா லோக்கல் போலீஸ் சப்போர்ட்ல தான் சாராயம் காய்ச்சினதா சொல்லப்படுது. ஸோ அந்த அதிகாரிகளை வெறுமனே டிரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணாம அவங்க மேல கொலை வழக்கும் போட்டு தூக்கி உள்ள போடணும். ஏன்னா ஜஸ்ட் பணியிடை மாற்றம் செய்யறதெல்லாம் பெரிய தண்டனைன்னு கொடுத்தா இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். அதுவும் போன வருஷம் தான் ஒன்று நடந்துச்சு. ஸோ அதுக்குள்ள இந்த மாதிரி திரும்ப ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா டெஃபினட்டா தமிழக அரசோட அலட்சியம் தான் அதுக்கு காரணம். ஸோ இனிமேலாவது இந்த மாதிரி நடக்காம இருக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இவ்வளோ பேர் இறந்துட்டதால இப்போ இந்த நியூஸ் வெளியில தெரியுது. கண்டிப்பா இன்னும் நிறைய இடங்கள்ல வெளியில தெரியாம இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கும். Okay friends, Thalapathy Kallakurichi reach ஆன உடனே இது சம்பந்தமா செய்தியாளர்கள்கிட்ட என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.